வணக்கம். இன்று 2 நிமிடம், Day 22. இப்போ நம்ம வந்து மனுஷாளுக்கு குழந்தையெல்லாம் பிறக்கிறோம், குழந்தைகள்ல வந்து விளையாண்டுறோம், இது பண்ணுறோம், குழந்தைகள்லாம் நல்லா வளர்கிறோம், வளர்ந்து பெரியவளாக போயிடுறோம். அப்புறம் காலக்கிரமத்தில் எல்லாமே நடக்க வேண்டியதெல்லாம் எல்லாம் நடந்துன்னு வருது. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தையில ஓடுற பாம்பை மிதிக்கிற காலம்பா, அப்போ அது நியாயமான ஒன்று இருந்தது. பணம் நமக்கு வயசாக வயசாக பணத்துக்கு நம்ம நிறையா இப்போ உலகத்தில் பொதுவாக எல்லோரும் முன்னுரிமை கொடுக்குறோம். பணம் இருந்தால் தான், அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லைன்னா பொருள் பணத்துக்கு 90% மதிப்பு கொடுக்க வேண்டியது தான். பணம் தான் லைஃப்பில் எல்லாமே நினச்சின்னு நம்ம அது எல்லோரும் அப்படி இருக்காளான்னு கேட்காது. ஒரு சில பேர் அப்படி இருக்கா, அதை பற்றி நம்ம குறிப்பிட்டு யாரையும் சொல்ல முடியாது. உலகம்னா அப்படி தான் கலந்து தான் இருக்கும் இருக்கா. பணத்தை விட குணம் இந்த நமக்கு வயசு 55 60 ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு அந்த ஓரளவு பக்குவங்கள் வரணும், குணமும் மாறணும், விட்டு கொடுக்கணும் ஒருவருக்கு ஒருவர். ஏன்னா லைஃப் is என்ன short, don't make it too ஷார்ட்னு போட்டிருந்தாங்க டிராஃபிக்கில். அதேமாரி ஒன்று ஒன்றும் நம்ம இதில் வந்து லைஃப்பை பற்றி நிறைய ஸ்லோகங்கள்லையும் சரி பாடல்கள்லையும் சரி நிறையா ஒவ்வொரு இதுலேயும் லைஃப் வந்து ரொம்ப ஒன்று நிச்சயமற்றது தான் சொல்லியிருக்கா. இது என்னடா புதுசாக தத்துவத்தை கண்டுபிடிச்சிட்டேனான்னு கேட்குறீங்க. சொன்னத்தை உதாரணத்தை 2-3 சொல்கிறேன். நம்ம தியான ஸ்லோகத்தில் பஜனையில் கூட சொல்லியிருக்கா, காலட்சேபோ நகர்த்தவியா க்ஷீணமாயு சனே சனே யமஸ்ச கருணா நாஸ்தி கர்த்தவியம் ஹரிகீர்த்தனம் அப்படின்னு சொல்லியிருக்கு. எந்த க்ஷணமாக அடுத்த க்ஷணமாக நம்ம பகவான் வந்து யமன் வந்து உயிர் எடுத்துன்னு போக போகிறாங்கிறது தெரியாதான், அப்படி இருக்குங்கிற மாரி அதில் சொல்லியிருக்கா தியான ஸ்லோகத்தில். அதே இது வள்ளுவர் பார்த்தா அவரோட குரலில் அவர் என்ன சொல்கிறார், உறங்குவதும் சாக்காடு பின் உறங்கி விழிப்பது பிறப்பு ஒக்கும்னு சொன்னார். டெய்லி நீ ராத்திரி சாவ தூங்கும்போது செத்து போயிடுறடா, காலம்புரை எழுந்துனோட தான் பிழைக்கிற, நீ வந்து மறுபடியும் உயிர் இழக்கிற உறங்குவதும் அப்படிங்கிற. அதே திருமூலர் இன்னும் பழைய இதில் பார்த்தீங்கன்னா காயமே இது பொய்யடா, வெறும் காற்று அழித்த பையடாங்கிற, இது வெறும் காற்றடிச்ச பைய எப்போ காற்று போகும்னு தெரியாதுங்கிற. 60க்கு வயதுக்கு மேற்பட்டாச்சுன்னா பணக்காரன் தேட உயர்வு தாழ்வு அந்த சுப்பீரியாரிட்டி இன்ஃபீரியாரிட்டின்னு 90% நம்ம யாரையும் இது குறைக்காக சொல்லலை, எல்லாருமே அவ இருந்துன்னு தான் இருக்கா, விட்டு கொடுத்து அந்த பக்குவங்கள்லாம் வந்துடுது. இருந்தாலும் அந்த பக்குவம் வரணும், யாரையும் நம்ம உதாசீனமாக பேசக்கூடாது அப்படிங்கிற பக்குவம் வரணும். அப்புறம் அந்த அதுக்கு கிராமத்துலலாம் வசனமாக சொல்லுவாள், காஞ்ச மட்டையை பார்த்து பச்சை மட்டையை பார்த்து காஞ்ச மட்டையை பார்த்து பச்சை மட்டை சிரிச்சு தான். அப்படி நீ காஞ்சி போயிட்டியே இன்னும் மரத்துலேயே இருக்கியே விழமாட்டியா, நாங்கள்லாம் வர வேண்டாமான்னு கேட்டுதான். அப்படின்னு கேட்ட பச்சை மட்டையும் ஒரு காலத்தில் காய தான் போகுது. அதேமாரி நம்ம யாரையுமே வயசானவாளை இன்சல்ட் பண்ணக்கூடாது. இளமையாக இருக்கிறவ பக்கம் கொஞ்சம் ஓரளவு எல்லாம் விட்டு கொடுக்குற மனப்பான்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லு. மாணிக்க வாசகர் தன்னோட திருவாசகத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு நான் கலந்து அன்பாகி கசிந்துள்ளுருகி. இந்த மலமும் சோறும் இங்கே சாப்பிட்ற சாதம் மேலே இருக்குடா, கீழே மலம் இருக்குடா. வெள்ளத்தை நீ நல்லா கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம், ஆடம்பரமாக இருக்கலாம், எல்லாம் பண்ணலாமே ஒழிய எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குடா, இதாண்டா வாழ்க்கை அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்கார் பக்குவத்தை. இது கொஞ்சம் அதிகமாக போயிடுத்து. இது என்னடா இன்றைக்கி எல்லாமே இப்படி சொல்கிறேன்னு நெகட்டிவாக நினைக்காதீங்க. நம்ம வயசாக வயசாக எல்லாருக்கும் பக்குவம் வந்துன்னு தான் இருக்குது. நான் சொன்னதுனால இப்போ பக்குவம் வந்துட போகிறது, நான் பெரிய ஞானி இல்லை. உதாரணம்லாம் நம்மளோட மூதாதையர்கள் எல்லாம் மற்ற முன்னாடி வந்தவங்கெல்லாம் நிறையா சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆகிடுத்து, 3 நிமிஷத்தை தாண்டி எடுத்து மன்னிக்கணும். குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கணும், யாரையும் குறிப்பிட்டு பேசுவதற்காக அல்ல நிச்சயமாக.